சுடுகாட்டுக்காளி, மயானத்துக்காளி, பள்ளத்தை பார்க்காதே, படுகுழியில் தள்ளாதே.
இங்க ஒரு சோலையாகி போகுது பாரு.
எவனோ ஒருத்தன் ஜட்டி போட உட்காந்துருக்கு. பள்ளத்தை பார்க்காதே, படுகுழியில் தள்ளாதே.
குக்கோச்சனோய்
சோளக்காட்டுல போட முடியே, தட்டுக்காட்டுல போட முடியும்.
எப்படி குக்கத்தனை காணு.
ஒண்ணு மரியாதைக்கு நாயாக்கு ஆரம்பிச்சோம்னா காசு காலி
மற்ற ஆளுக்கு தான் உண்டு.
சுடுகாட்டுக்காளி, மயானத்துக்காளி, இந்த வீதியில ஓடி பார்த்தேன், ஒருத்தரும் கூட கேடிக்க மாட்டேங்கிறாங்க. போச்சு.
ஓ ஓ ஓ.
தம்பி கம்முன்னு இருக்க மாட்டியா? ரத்த கவி செத்துருவ பாத்துக்க. ஆடு போனது அந்தரத்துல, மாடு போனது மத்தியானத்துல.
இந்த நாய்க்கர் போனது
எல்லாம் இன்னும் கூட மாணவன் சரிவாத்த விட்டு வச்சுக்கோ தார பள்ளி பள்ளிக்கு. இந்த நாய்க்கர் போனது நடு சாமத்துல.
அதான் ஊரடிச்ச விஷயமாச்சே.
ஏதோ தம்பி, ஆக மொத்தம் நீ எங்கேயோ நீ ஃபாலோ பண்றடா தம்பி, ஆனா எங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
இங்க பாக்குறதா நாய்க்கு நமக்கு வேலை. ஏன்னா நாய்க்கர் கைவசம் வச்சுக்கிட்டா எதுக்குமே நல்லா இருக்கு.
அப்படியா?
ஆமா.
சரி ஏமா நீ சொல்றா. இந்த வீதியில ஓடி பார்த்தேன், பக்க மேல குறை இல்லை, மனை மேல குறை இல்லை, கிளை மேல வீதி, செங்கூர மனை, வேப்பு மர கல்லு கட்டி, என்ன போல மேசக்கார தகடிக்கு 6 நாளோ 3 பொழுதோ பஸ்ஸோ காரோ சைக்கிளோ மோட்டாரோ மோதி மடியில் கொத்துற பாம்பு தொடையில கொத்துற மாதிரி நான் அவளுக்கு போகலாமா வேளாள போகலாமா நுனிமரத்தை பாய்க்கலாமான்னு ஐயோங்கிற சத்தம் கேட்க.
ஆ.
நாக்கிரி அது ஏன் வீடுதாங்க?
வாய் பயில அம்மனத்தான் பரத்து வந்த ஐயா சுடுகாட்டுக்காளி.
என்னதானுங்க
இப்பெல்லாம் என்னைய பயன்படுத்துற மாதிரி வராது ஐயா.
நாக்கிரே என் வீடுதாங்க.
கிளமேல வீதி, செங்கூர மனை, வேப்ப மர கல்லு கட்டு, என்ன போல மீசக்கார தகுதி.
என்னதானுங்க என்னதானுங்க என்னதே தானுங்க. இப்பதாங்க சேவிங் பண்ணேன்.
சரி, சேவிங் பண்ணியா? 6 நாளும் 3 பொழுதும் பஸ்ஸோ காரோ சைக்கிளோ கேட்டிய முட்டியில விழுந்து அடிமரத்தை மதிக்கலாமா, முடிமரத்தை மதிக்கலாமா, இல்ல நான் அதற்கு மேல போகலாமான்னு சொல்லி மடியில கொத்துற பாம்பு தொழில கொத்துற மாதிரி ஐயோ சத்தம் கேட்க போகுதாம்.
ஐயோ நாக்கிலே எங்க வாங்க, இந்த கிரை எங்கே பிடிச்சி எப்படி பிடிச்சி எதனால பிடிச்சி சொன்னா தானே எனக்கு தெரியும்.
கரகா யான் பிடிச்சது, எதனால பிடிச்சதுன்னு சொல்றேன்.
ஆமாங்க பிடிச்சது.
நீங்க அண்ணன் தம்பி 7 பேர், 7 பேர் அக்கா தங்கச்சி கட்டிருக்கீங்க.
ஆமாங்க. ஆமா, அக்கா தங்கச்சி தான் கட்டியிருக்கிறோம். அங்கிட்டு 7 பேர் அக்கா தங்கச்சி, இங்கிட்டு 7 பேர் அண்ணன் தம்பி. நாங்கள் சேர்ந்து கட்டிக்கிட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை.
அப்படி நானும் தப்பா சொல்லல.
ஆமாங்க
மொத மாமன் வீட்டுல பொண்ணு எடுத்தேன், அது மாரியோடு போயிருச்சு.
எடுத்தங்க. மாரியாத்தா பார்த்து போயிட்டாருங்க.
ரெண்டாம் மாமன் வீட்டுல பொண்ணு எடுத்தேன், அது காளியோடு போயிருச்சு.
எடுத்தங்க. கால்ரா பூத்து பூத்துன்னு போச்சுங்க. அவளுக்கு போய் சேர்ந்துட்டாளுங்க.
2 பொண்டாட்டி போயிருச்சுன்னு சொல்லி நீ 6 மாசமா மாமியார வச்சிருந்தேன்.
ஆமா, என்னது
உண்மையா இல்லையா?
வச்சிருந்ததெல்லாம் உண்மைதானுங்க. தண்ணி எடுக்கிறதுக்கு ஆள் வேண்டாமா?
சரி, அதனால வச்சிருந்தேன்.
ஆமாங்க, சோறு தண்ணி ஆக்கிறதுக்கு களி ஊத்துச்சுங்க.
களி ஊத்துச்சா? களி ஊத்துச்சா? சரி, மூணாவது மாமன் பிச்சை, அவர் வீட்டுல பொண்ணு எடுத்தேன்.
பிச்சை. ஆமாங்க, பிச்சைன்னு ஒருத்தர் இருந்தாருங்க.
அவர் இருக்கிறப்ப
இவர் நம்ம ஜெயபால் அங்க போயிட்டாரு.
சரி இருக்கட்டும், அவர் வீட்டுல பொண்ணு எடுத்து, மூணாவது வீட்டுல பொண்ணு எடுத்து மறுவீட்டுக்கு போற வழியில முச்சந்தி வாதை முட்டுக்கள் தட்டுட்டு உன் பொண்டாட்டி மல்லாக்க விழுக,
விழுந்தாளுங்க, மல்லாக்க விழுந்தாளுங்க. அந்த நாதேரி
நீ குப்புறப்பட்டு தூக்க,
அவன் மல்லாக்க குப்பரைக்கு தான் விழுகணும். விழுந்து தூக்குனங்க, தூக்குனங்க.
நீ குப்புற தூக்கலையா?
நான்
அப்படி தூக்கும் போது அந்த முச்சந்தி கருப்பாகப்பட்டது. உன் பொண்டாட்டியை பிடிச்சிருந்து உன்னை சேர்த்தாட்டுதாப்பா.
ஆஹா ஆஹா, அவளை பிடிச்ச கருப்பு என்னை பிடிச்சி சேர்ந்து ஆட்டுது.
அவளை பிடிச்சது, அவளை பிடிச்சது தெண்டக்கரகம், உன்னை பிடிச்சது முண்டக்கரகம்.
ஓஹோ, என்னைய ஒரு மனுஷனுக்கு எந்த கரை வேணா பிடிக்கிறது, முண்டை கரை மாத்திரம் பிடிக்கவே
6 மாசமோ 3 மாசமோ 3 நாள் 6 பொழுதோ நீ கோவிந்தா
ஐயோ கோவிந்தா, இங்க வந்து காப்பாத்தி கரகத்தை கழிச்சு விட்டு போ கோவிந்தா.
கிரகத்தை கழிக்கிறோம்.
ஆமாங்க.
கிரகத்தை கழிக்கிறோம்னா நீ என்ன போல பணக்காரனா ஏழையா?
பரம ஏழைங்க நான்.
கையில 10 பைசா கிடையாது.
10 வருஷம் கூட இல்லைங்க.
கிரகத்தை கழிக்கணும்னா ஆதி சக்கியமா வாக்கு பிரகாரம் நாயக்கர் சொல்லுக்கு கட்டுப்பட்டோம்னா ஒரு 1001 ரூபாய் மட்டும் காணிக்கவை.
என்ன 10 காசு இல்லைங்கிற 1001 ரூபாங்கிறீங்க. சரி கொடுங்க, பழனிச்செல்வத்தில் கடை வாங்கியாவது கொடுக்குறேன்.
சரி, வேற எல்லாம் ஒண்ணு வேணாம்.
சரிங்க.
இந்த பிடிச்சி பிடி ஆம்பல் அடுப்பு சாப்பாடு
இந்தா இருக்கு பாருங்க, அடுப்பு சாம்பார், 7 அடுப்பு சாம்பார்.
7 அடுப்பு சாப்பாடு, எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழம் ஒரு 3.
ஆமாங்க, வச்சாச்சு. ஏன் சாம்பளமே விடிய காத்தா தான் குடிப்பேங்கிற, இப்போ எலுமிச்சம்பழம் கேட்குறீங்க.
சரி இருக்கட்டு. 3 வரமிளகா.
ஏன் கஞ்சி கொண்டாந்துருக்கீங்க?
கிரகத்தை கலைக்கிறா.
இருந்தது மொத்தம் 5 மிளகா, இதில் 2 மிளகா இருக்குது, 3 மிளகா வெளியே கிளம்பி வச்சுங்க.
சரி இருக்கட்டு, எல்லாம் வச்சிருச்சு.
வச்சாச்சுங்க.
இனிமேல் ஒண்ணு கேட்கல.
கேட்காதீங்க.
கேட்காதையா?
கேட்க சரிங்க நாய்க்கிறியா.
கேட்காம கழிக்க முடியாது. நேத்து வச்ச முட்டையா இருந்தாலும் சரி, இன்னைக்கு போச்ச குஞ்சா இருந்தாலும் சரி, கொண்ட ஒரு முளை இருக்கணும்.
ம் ம்
கொக்கர் கோடு கூவும்.
அது எப்படிங்க கோழி கொண்டு முட்டை வெளியே வந்து கொக்கர கோழி கூவ
தந்தா கிரகத்தை கழிக்கிறேன், இல்லைன்னா நீ நான் நாளைக்கு மேல கோழி இருந்தா
கழிச்சு விடுறேன். வாங்க வாங்க குச்சி வச்சு குத்தியா கத்த விடுறவாங்க.
சரி.
ம் ம் ம்
அது போன போயிட்டு போகுது, அது வந்துருச்சு. இப்ப நாள்களப்பட்டு ஜேவன் ரெண்டு வேணுமே.
நாயா?
நாயா
நாயினா இந்த ஓட்டம் ஓடுறீங்க?
சொல்லாப்பா, நாய் இல்லப்பா.
ஆ
நேத்து போட்ட குட்டியா இருந்தாலும் சரி, கொம்பு ஒரு முளை இருக்கணும், நாலு காலோட.
சரி. ம் ம் அது எப்படிங்க 4 கொம்போட ஒரு 2 கொம்போட உங்களுக்கு ஆட்டுக்குட்டி கத்து? கவலையே படாதீங்க, அங்கே கட்டி வச்சிருக்காங்க. நீங்க வாடி போகும்போது அவுத்துட்டு போங்க.
சரி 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 சரி, உன் கையை நீட்டுங்க.
சோறு ஐயோ
கையா அது ரேகைய ஓடல.
எப்படிங்க ஓடுவாங்க? திறங்கி கல் உடைக்க போறேன், டக்கு டக்குன்னு கடப்பறம் எடுத்து குத்தி கையில அடிச்சு வச்சுக்க.
அப்படியா? சரி, ரேகையை பார்க்கணும். உன் கையில ரேகை இல்லை, அதனால உன் பொண்டாட்டி கூட்டி வந்து எங்கிட்ட விடு.
ம் எவ்வளவு காசு தருவீங்க?
ஏய் தகுடி, என்ன சொல்ற?
என்னமோ விட்டுட்டு போகிற மாதிரி சொல்றீங்க.
அது இல்லப்பா, உன் கிரகத்தை கலைக்கணும்ல, உன் பொண்டாட்டி கை ரேகையை பார்க்கணும்.
ஆமாங்க. ம்
கூப்பிடு. என் பொண்டாட்டி மரியாதை ஆனவளா?
நல்லா அடிச்சா செவ்வ வளைவாங்க, அவ்வளோ மரியாதை கொடுப்பாங்க முன்னாடி.
அப்படியா? சரி கூப்பிடு
அப்படின்னு பார்த்தா அப்படியே அப்படியே பயந்துருவா. கூப்பிடுற பாருங்க.
கூப்பிடு.
அடியே
உனக்குள்ள ரோஷம் இல்ல?
ஏன் என்னையவா ஏண்டான்னு கேட்டா அவ அடியப்பில் கொண்டே அண்டா வச்சிருப்பா.
உன் பொண்டாட்டி ஏண்டாங்குது? சரி,
நான் கூப்பிடுறதுக்கு சரியா போட்டு அண்டா தூக்கி அது ஏன் அண்டா அண்டா அண்டாங்கிற என்னையவா ஏண்டான்னா.
ஓ அதனால ஏன்டா?
ஆமாம்மா.
சரி சரி, கூப்பிடு கூப்பிடு.
அடியே
தூக்கு போட்டு சாவலாம்.
தூக்கு போட்டு தொங்கான்னு தான் போனேன். எனக்கு முன்னால ஒருத்தன் செத்துட்டியான்.
எப்படி
அவன் கழுத்துல கவுத்த போட்டு அவன் காலை பூசி நான் தூங்குனேன்.
நல்லா இருக்கும்டாப்பா. ஏண்டாப்பாங்க உன் பொண்டாட்டி?
அவன் என்னையவா ஏன்டாப்பான்னு கேட்டான். அவ வச்சிருக்கிற ஒரு சோப்பு டப்பா, மோட்டர் தண்ணி எடுத்து விட்டுருப்பாங்க காட்டுல, குளிக்கிறது கொண்டு போயிருக்கா.
ஓ சரி சரி.
ஒரு சின்ன பையன் டப்பா தூக்கி அது ஏன் டப்பா ஏன் டப்பா ஏன் டப்பாங்கிற என்னையவா ஏன் டப்பான்னா.
சரி சரி, கூப்பிடு கூப்பிடு.
அடியே
எடு விளக்க மாட்டேன்.
நாக்கிற ஏன் ஓடுறீங்க வாடியே?
மாமா
வாழ்டா
ஏன்டா
என்ன வாயில என்ன நக்குன?
குடிச்சு சாவு.
வாயில
அண்ணுது
எதுக்கு மாமா கூப்பிட்ட?
ஒண்ணு விஷயம் தெரியாதா?
சொல்லு.
நான் சாக போறேன்னா ஏன் பக்கத்து வீட்டுக்காரன் செட் பண்ணிருக்கிறேன் நீ?
எப்ப அப்படின்னு யார் சொன்னது?
நாக்கிரியா சொல்றாரு.
இவர்தான் நாக்கு வித்தவரா?
நாக்கு விட்டவர்
என்ன வாயில என்னமோ வச்சுக்கிட்டே வர்றாரு.
அவர் சாமானத்தை வச்சிருக்கிறார்.
எதுக்கு வந்தாரு?
இங்கிட்டு வந்துரு.
இங்க மாமா ஒரு சைஸா.
கிறகங்களி சாமி சாமி, நானே அப்படி பார்த்தது கிடையாதுப்பா.
தகடி, இது நம்ம பொண்டாட்டியா?
பையன்ஸ் கூட்டிட்டு போ. என் பொண்டாட்டிக்கு இப்ப நம்ம பொண்டாட்டியா?
ஏப்பா பேச்சுக்கு இதெல்லாம் நம்ம பற்றி நம்ம மிருதங்க நம்ம ஆள்றான்னு சொல்றது இல்லை.
அதோட வச்சுக்கோங்க, பொண்டாட்டிக்கு வராதீங்க.
சரி சரி, உன் பொண்டாட்டி காட்ட சொல்லு.
தாராளமா கையை குள்ள
கையை கூட காலில் விழுவுற
காலில் விழுந்தாலும் கையை எடுத்து காட்டுறதுக்கு
விடுபட்ட பயல.
தகடி தகடி, உன் பொண்டாட்டி சீலையை தூக்க சொல்லு.
வந்துட்டீங்க, நீங்களே தூக்கி விட்டு பார்த்துட்டு போய்.
அப்புறம் ஒன்று எதுக்கு நான் வச்சிருக்கிறேன்?
ஆனால் சேலை வேலை கை பார்க்குறாருல்ல, ஒரு கை பார்க்குறவர்.
கையை பார்க்க முடியல யாரா?
நான் கொண்டாந்து விட்டு நான் போயிடணுங்களா? இங்கே இருக்கீங்களா?
தகடி ஒரே தகடி, எனக்கு சேயாதடி அப்படியே தக தக தகதான்னு சொல்ற.
மாமா பயந்து பயந்து வருது மாமா. அரே ஐயோ,
சாமி, இப்படி பிட்டா நல்லா நசுண்டான்னு பார்த்து ஒரு சைஸாக பார்க்குறேன். இல்லை வேண்டாங்க, ஏன் பொண்டாட்டிக்காது.
அதுக்கு சரி, தண்ணி முட்டு ஒரு சொம்பு.
பொண்டாட்டி கொண்டு விட்டா தண்ணி கொண்டு தான் வரணும்.
ஏன் நிறையா
என்னமோ தண்ணி கொண்டு வர சொல்கிறாரு.
தண்ணி மந்திரிக்கணும்ல,
பழகிருக்க நீயும்,
ஆ ஆ சரிங்க.
மந்திரிச்சு தரணும்ல, இப்போ தண்ணி கொண்டா.
நிறையா பழகிருக்க நீ இப்படியே.
துணி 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 கிணி வேணுங்களா?
ஆமா, துணியும் வேணும்.
இப்போ கொடுத்துட்டு போயிட்டுங்களா?
அப்புறம் பேசிக்கிற துணி. ஏம்மா அங்கிட்டு வா. எப்படிம்மா இவனோட கட்டிக்கிட்டு வாழ்ற?
என்ன பண்ணி தலைக்கிறது?
கையை நீட்டு ரேகையை பார்க்கலாம். வேற பட்டு எல்லாம் வருது. அட ரேகையை பார்க்கணுமா? கையை நீட்டுமா?
என்ன இவரு தொடும்போது ஒரு மாதிரியா இருக்குது.
ஓய், வேறு எல்லாம் அரகராத்து நாயனுக்கு 7 பொட்டில் நரகப்பட்ட நடத்தேன்.
நீ இப்படியே வாயிலே சொல்லிட்டு போ.
ஏமா என் ஒரு பக்கம் நீட்டுமா?
என்ன சும்மா சும்மா பாக்குறீங்க?
அந்தி மேடு சந்தி மேடு வெங்க மேடு.
யோ, என்ன புழு புழுன்னு அடிச்சுட்டு கிடக்குறா?
ஏமா இது சொல்றமா, ரேகையை சொல்றேன்.
ஐயோ, நீ அடிக்கிறது வேற மாதிரி எனக்கு தெரியுது.
ஒரு ரேகையை பார்க்கும்போது ஏமா கையை அந்த பக்கம் புரியுது?
ரேகை தெரியுதா?
கையை நீட்டுமா? ஒரு ரேகையை பார்க்கும்போது
ஏங்க இந்த பிபி 2 நாளைக்கு வாடகைக்கு தெரியுங்களா?
என்னது பிபியா? ரொம்ப அடங்கனா உணவு.
அது இல்லையா?
அட கையா நீட்டுமா? ஒரு ரேகையை பார்க்கும்போது ஏமா செவ்வாய் திங்களை பார்க்குது.
செவ்வாயா?
ஏய்
சவ்வா வாயில திங்கத்தான் பாக்கு.
அட செவ்வாப்பா
பாக்குறா.
செவ்வாய் புதனை பார்க்குது, புத வேலனை பார்க்குது, வெள்ளி சனியை பார்க்குது.
இத மறுபடியும் யார பாக்குது?
நீ எப்ப மிருதங்கார கலையரசை பார்க்கற நெசத்தை
அவரு வேணா, இப்ப நான் உன்னைய பாக்குறேன்.
என்னையாவா?
ம்
நாத்தனை வத்தி விட்டு
ஊரே நம்மளை பாக்குது.
ம்
செப்பன நாத்தனை வத்தி விட்டு 7 வீட்டில் நரிகத்து 7 சேசன். ஏமா கல்யாணத்துக்கு முன்னே பக்கத்து வீட்டு பசங்களை பழக்க வழக்க வச்சு நீ 3 பிள்ளைக்கு தாயானது உத்தமே உத்தமேங்குது.
அச்சி
அடிங்க அம்மா தூக்கி உங்க அப்பா வெள்ளை அடிக்க வச்சிருந்தியா நீ?
பின்னாடி உங்க ஒப்பனை அடிப்பான் வந்து.
பக்கத்து வீட்டுக்காரங்க வச்சிருந்தியாடி?
இடிச்சா புண்ணாக்கு. ஆவடா போடா ஆவடா.
ஏய் நாய்க்கு போய் சொல்ல மாட்டேன்.
என்ன செய்வாரு?
நான் உங்க உம்மாவை வச்சிருந்தேன்.
நீ உங்க அம்மாலையும் வைக்கணும், உங்க ஓத்தையும் போடா.
எங்க உம்மா எனக்கு மாமியாவா?
நீ வச்சுட்டு போடா, நான் இவளோட போற வானு.
ஐயோ வேண்டாம், அவர் கீழே விழுந்துருவார் நீ இழுத்தீங்கன்னா.
மாமா நாய்க்கர் பொய் சொல்றாரு மாமா,
என்ன ஓமாங்கிற பீன்னு சொல்ல
பொய் சொல்றாரு.
போய் நாய்க்கிறையா? நான் தானே பக்கத்து வீட்டுல இருந்தேன்.
ஐயோ மாமா,
நாங்க தான்
நீயா?
அப்ப உனக்கு மண்டையில மசுறு இருந்துச்சு.
உனக்காக வேண்டுதலுக்காக முடிய கொடுத்துருக்குறேன்.
சரி தகடி கொண்டா தண்ணிய வச்சிருக்கும் போது கம்முன்னு இருக்கணும், பேசாம இருக்க வாங்கிக்கிறேன்,
இது கூட வாங்கிக்கங்க, சீக்கிரம்
ஏய் அப்புறம்
பேசாம இருக்கணும் சரியா?
சரி.
தக்கம்மா
கூட்டிட்டு இருந்தா வாங்கம்மா.
என்ன அட மந்திரிக்கிறியா?
செக்கமா கூப்பிட்டீங்க. வாயு கோளாறு.
அட மந்திரிக்கிற கம்முன்னு இருங்க சாமி. தகடி
பூனைக்கு பால் வச்சியா இல்லையா?
பொச்சுக்கு பொச்சுக்கு பொச்சுக்குங்கிறாரு.
என்ன பொச்சுக்கு பொச்சுக்குங்கிறீங்க? ஐயோ
தகடி பக்கத்துல பக்கத்துல நெல்லு,
ஐயோ,
பக்கத்துல நில்லுமா. அட நில்லுமா, அது அப்புறம் உருளைக்கலாம் இல்லையா?
ஏன் தையா ஒரு மாதிரி சிரிக்குது? ஐயோ,
ஏமா ஏன் இப்படி நிக்கிற?
ஓ இப்படி இல்லையா?
ஜோடியா நில்லுமா.
நில்லு.
ஏ தகடி, அது ஒரு பக்கம் நில்லுங்கய்யா.
என்னம்மா
ஐயோ,
அது ஜோடியா நில்லு மச்சி.
சுத்திக்கிட்டு ஓடி நிக்கிறதா?
ஏய் ஏய், சோழியா நின்னா குரூப் போட்டா எடுக்கிறாங்களா?
குரு போட்டு அடுத்து நாளைக்கு ஆராய்ச்சி கொடுக்குறாங்களா?
ஏ நில்லு.
இந்தமா. ஏ தகடி உன் பொண்டாட்டியை கூப்பிடு. அந்த பேர் சந்தி பேர் புளிய மரத்து பொந்து போய் புர்றா.
வா புடிச்சிட்டு போப்பா.
ஏன் இந்தமா அட வாமா.
ஏய்
என்ன இங்க வந்து
ஏன் பொண்டாட்டி அதை சொன்ன ஓடி போகுது?
வா வா வா. ஏன்னா உனக்கு வந்திருக்கிறார், எனக்கு இல்ல.
ஏன் வாமா.
கை கும்பிடு போடு.
அந்தி போய் அந்தி போய் சந்தி போய் புளிய மரத்து பொந்து போய் புர்றா.
என்ன வீங்குதே அடிக்க அடிக்க?
ஏன் வாமா.
ஐயோ என்ன இப்படி மறுபடியும் அடிங்க
பக்கத்துல நில்லுமா அடிக்கிறேன்.
அடிக்கிறீங்க. வா வா அடிங்க.
அந்தி போய் சந்தி போய் புளிய மரத்து பொந்து போய் புர்றா.
ஐயோ அவ்வளவுதானே வெயில்ஸ் பாருங்களேன்.
தகடி கிளம்பிட்டு போயிரு.
இப்ப வேட்டி வேணுங்களா?
எனக்கு புளிய மரம் பேட போகணும்னு சொல்லுவாங்க. கட்டி இருக்கிற லட்சம் மட்டும் வந்து
இருங்க இருங்க, அடிச்சு அடிச்சு எப்படி வீங்கி இருக்குன்னு பாருங்க.
ஏய்
ஆளுக்கு ஒரு கப் எடுத்துட்டு வர்றீங்களா?
என்னது
டீ கப்பு
ஏய்,
தகடி வேட்டை தப்பா?
அப்ப ஏன்டா அங்க சொல்லி வச்சிருக்கிறா?
தகடி
இப்படி செய்வாருன்னு அடிபடும்ல, அதுக்கு தான் கப்பு வச்சிருந்தேன் இவ்வளவு நேரம்.
தகடி வேட்டி.
சாமி இருங்க, என் புருஷன் வரட்டும், ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு செய்யுங்க.
சரி என்னத்துமா
இல்லை கிரகத்தை கழிச்சு விடுங்க.
கிரகத்தை கழிச்சு சொல்றேன்.
ம்
புருஷன் போனா போயிட்டு பேசாம சொன்ன மாதிரி என்ன வந்துருமா நீ?
என்னத்துக்கு உன்னைய வச்சு ஒண்ணுத்துக்கும் லாய்க்குள்ள பேசாம இரு.
கூலியாருக்கு போய் காப்பாற்ற மாட்டேன்.
அழகு அழகு,
மாமா மாமா தெரியுது.
இது கொப்பை வேட்டி என்னது இல்ல.
அப்ப எங்க அப்பா என்ன பண்றியா?
அம்மன் கூட இருக்கிறார்.
வேடி வேட்டியை பிடிச்சிக்க, வேட்டியை பிடிச்சிக்கிட்டு நான் சொல்ற மாதிரி சொல்லணும்.
இருங்க வரேன், இருங்க வரேன்.
ஏப்பா?
தலைகளை சுத்தணுங்களா?
ஏ.
ஆமா, தலைகள் சுத்தணும்.
ஆ சுத்துறேங்க, சொல்லுங்க.
நான் சொல்ற மாதிரி.
ஆ.
என்ன?